நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். வரலாற்று அமைப்பாக இருக்கும் தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையம் சட்ட ரீதியாக 23 ஆண்டு காலம் சீராக சேவை செய்து வருகிறது. அதன் அடிப்படையில் மாவட்ட நிர்வாகம் பேரிடர் மீட்பு குழுவில் அமைப்பை அங்கம் வகிக்க செய்திருக்கிறது. அதில் வரலாற்று அமைப்பின் கரும்புக்கடை கிளை நிர்வாகிகள் அதற்கான கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிறார்கள். திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் திண்டுக்கல் மாநகராட்சி ஆணையர் ரவிச்சந்திரன், மாநகராட்சி துணை மேயர் ராஜப்பா உள்ளிட்ட திண்டுக்கல் மாநகராட்சி துப்புரவு பணியாளர்கள் பணிக்கு செல்பவர்களை பணிக்கு செல்ல விடாமல் தடுப்பது சம்பந்தமாக புகார் மனு அளித்தனர். திருப்பதி லட்டுவில் மாட்டுக் கொழுப்பு பயன்படுத்தப்பட்டதாக புகார் எழுந்த நிலையில் திருப்பதி தேவஸ்தானம் கர்நாடக அரசு நிறுவனமான நந்தினியில் கூடுதல் நெய் கொள்முதல் செய்கிறது. கலப்படம் நடப்பதை தவிர்க்கும் விதமாக நெய் எடுத்து செல்லும் லாரிகளில் GPS scanner lock பொருத்தப்பட்டுள்ளது. ஆத்தூர் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் சோதனை நடத்திய லஞ்ச ஒழிப்பு போலீசார் அலுவலகத்தில் பல்வேறு பகுதிகளில் சிதறி கிடந்த 1,26,000 ரூபாய் பறிமுதல் செய்ததாக தெரிவித்தது. கணக்கில் வராத இந்த பணம் தொடர்பாக அங்கிருந்த அதிகாரியிடம் சுமார் 4 மணி நேரம் லஞ்ச ஒழிப்பு போலீசார் விசாரணை நடத்தினர்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.